சித்தர்கள் பல மூலிகைகளின் பயனறிந்து அவற்றை வைத்தியத்திற்கு பயன்படுத்தினார்கள் என்பது நாம் அனைவரும் அறிந்ததுதான். 18 சித்தர்களில் முதல் சித்தராக போற்றப்படும் திருமூலர் கண்டறிந்த அருமருந்து ஒன்று உண்டு. பல நோய்களையும் குணப்படுத்தும் ஆற்றல் அதற்கு உண்டு. அதுதான் கடுக்காய். ஒருவருடைய உடல், மனம், ஆன்மா ஆகிய மூன்றையும் தூய்மை செய்யும் ஆற்றல் கடுக்காய்க்கு உண்டு என்கிறார் திருமூலர். கடுக்காய் பற்றிய சித்தர் பாடல் ஒன்றுண்டு. காலை இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலை கடுக்காய், மண்டலம் உண்டால் விருத்தனும் பாலனாமே என்கிறது அந்த பாடல். காலை வெறும் வயிற்றில் இஞ்சி, நண்பகல் நேரத்தில் சுக்கு, இரவு நேரத்திலே கடுக்காய் ஆகியவற்றை ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வர கிழவனும் குமரனாக மாறலாம் என்பதே இந்த பாடலின் பொருள். சாகாவரம் தரும் அமுதத்துக்கு நிகரானதாக கடுக்காயை கருதுகிறார்கள் சித்தர்கள். அன்றாடம் நாம் உணவில் கடுக்காயை சேர்த்து வந்தால் நம் உடம்புக்கு தேவையான துவர்ப்புச் சுவையினை தேவையான அளவில் பெறலாம். நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் கடுக்காயை வாங்கி உள்ளே இருக்கும் பருப்பை எடுத்துவிட்டு நன்கு தூளாக அரைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இதில் தினசரி ஒரு சிறு கரண்டி அளவு இரவு உணவுக்கு பின் சாப்பிட்டு வந்தால் நோயில்லாத நீடித்த வாழ்க்கையை பெறலாம் என்கிறார்கள். இந்த கடுக்காய் எண்ணிலடங்கா நோய்களை குணப்படுத்துகிறது. குறிப்பாக கண் பார்வை கோளாறுகள், காது கேளாமை, சுவை உணர்வின்மை, பித்த நோய்கள், வாய்ப்புண், நாக்கு மூக்கு தொண்டை புண்கள், இரைப்பை புண், குடல் புண், அக்கி படை தேமல் தோல் நோய்கள், கல்லடைப்பு, சதையடைப்பு, நீரடைப்பு, பாத எரிச்சல், மூல நோய், சர்க்கரை நோய், இதய நோய், மூட்டுவலி, உடல் பலவீனம், உடல் பருமன் உள்ளிட்ட பல வகையான நோய்களுக்கும் இறைவன் அருளிய அருமருந்தாகவே கடுக்காயை கருதுகிறார்கள் சித்தர்கள். கடுக்காயை நம் உணவில் தினசரி சேர்த்துக் கொள்வோம். ஆரோக்கியமான வாழ்வு பெறுவோம். குருவருளே திருவருளாம்.